Praise Lord. Joyful Victory online சர்வீஸ்க்கு உங்கள் எல்லாரையும் நாங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். இப்பொழுது ஹானிஜோ அவர்கள் வேதத்தை வாசிப்பார்கள்.
சங்கீதம் 23. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையிலே நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களால் நிலைத்திருப்பேன். ஆமென்.
இப்பொழுது ரமோனா அவர்கள் ஜெபிப்பார்கள்.
சோத்திரம் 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 ராஜா. இப்பொழுது நாங்கள் கூட வர்ஷிப் பண்ண போகிறோம் ராஜா. உம்மை ஆராதிக்கும் போது நீங்கள் தான் எங்களை வழி நடத்தி ப்ரொடெக்ட் பண்ணி பாதுகாக்கணும் ராஜா. எல்லா தேவையும் சந்திங்க. சகல துதி கனமே யாவும் இருக்கே சொல்கிறோம். இப்போ ரட்சிகரமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன். எங்கள் ஜீவனுள்ள ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. இப்போது நம்ம இயேசுவின் ரத்த கோட்டைக்குள்ளாக இருக்கிறோம். அதனால் எந்த தீங்கும் நம்ம வந்து தீண்டுவதில்லை. இப்போது நம்ம இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன் என்ற பாடலை பாடுவோம்.
இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இயேசு பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. உதவின எபினேசரே, இனியும் காத்திடுவார். இம்மட்டும் உதவின எபினேசரே, இனியும் காத்திடுவார். இந்த உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. இந்த உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. தேவனை ஒளியும் மீட்புமானால் யாருக்கு அஞ்சிடுவேன்? தேவனை ஒளியும் மீட்புமானால் யாருக்கு அஞ்சிடுவேன்? அவரே என் வாழ்வின் பலனானார், யாருக்கு பயப்படுவேன்? அவரே என் வாழ்வின் பலனானார், யாருக்கு பயப்படுவேன்? இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. தாய் தன் பிள்ளை மறந்தாலோ மறவாத என் நேசரே. தாய் தன் பிள்ளை மறந்தாலோ மறவாத என் நேசரே. ஆயனை போல நடத்துகிறீர், அபிஷேகம் செய்கின்றீர். என்னை ஆயனை போல நடத்துகிறீர், அபிஷேகம் செய்கின்றீர். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. மலைகள் குன்றுகள் விலகினாலோ மாறாது உம் கிருபை. மலைகள் குன்றுகள் விலகினாலோ மாறாது உம் கிருபை. அநாதி சிநேகத்தால் இழுத்து கொண்டீர், அணைத்து சேர்த்து கொண்டீர். என்னை அநாதி சிநேகத்தால் இழுத்து கொண்டீர், அணைத்து சேர்த்து கொண்டீர். ரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. ரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது.
ஆமென் ஏசப்பா. உங்க ரத்த கோட்டைக்குள்ளாக நாங்க இருக்கிறோம் ஏசப்பா. நீங்க எங்களை பாதுகாக்கிறீங்களே, அதுக்காக நன்றி ஏசப்பா. ஆமென். நம்ம நினைப்பாவே நம்ம ஏசப்பா இருக்கிறார். அந்த நாம் நம்ம ஏசப்பா துட்டு பாடலாமா?
என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. அப்பா அம்மா நீங்கதான், ஆசையெல்லாம் நீங்கதான், ஆதரவு நீங்கதான், ஆறுதலும் நீங்கதான். அப்பா அம்மா நீங்கதான், ஆசையெல்லாம் நீங்கதான், ஆதரவு நீங்கதான், ஆறுதலும் நீங்கதான். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. அன்னால நினைச்சவரே, ஆண் குழந்தை கொடுத்தவரே, ஆபிரகாம நினைச்சவரே, ஆசீர்வாதம் தந்தவரே. அன்னால நினைச்சவரே, ஆண் குழந்தை கொடுத்தவரே, ஆபிரகாம நினைச்சவரே, ஆசீர்வாதம் தந்தவரே. உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா.
தாவீதை நினைச்சவரே கண்மலை மேல் நிறுத்தினீரே. தானியேலை நினைச்சவரே தலை நிமிர செய்தவரே. தாவீதை நினைச்சவரே கண்மலை மேல் நிறுத்தினீரே. தானியேலை நினைச்சவரே தலை நிமிர செய்தவரே. உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. இளையன நினைச்சவரே தாயின் கருவில் தெரிந்தவரே, பேர் சொல்லி அழைத்தவரே பெரியவனாய் மாற்றினீரே. இளையன நினைச்சவரே தாயின் கருவில் தெரிந்தவரே, பேர் சொல்லி அழைத்தவரே பெரியவனாய் மாற்றினீரே. உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். என் நினைப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. என் நினைப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா.
ஆமென் ஏசப்பா. நீங்க எங்க நினப்பாவே இருக்கீங்க ஏசப்பா. அதற்காக கோடி கோடி நன்றி ஏசப்பா. மீதி இருக்க மெசேஜ் நேரத்தையும் ஆசீர்வாதம் நடத்துங்க. எங்களுக்கு கூட பேசுங்க, ஆசீர்வாதம் நடத்துங்க. இயேசு நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காணொலியை காண்கின்ற அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த வருஷத்தினுடைய இறுதி பகுதிக்கு நாம் வந்துவிட்டோம். நாம் இந்த வருஷத்தை ஆரம்பிக்கும் பொழுது அநேக திட்டங்களோடு தீர்மானங்களோடு நாம் ஆரம்பித்திருப்போம். நம்முடைய ஆரம்பம் அற்பமாய் இருந்திருந்தாலும் முடிவோ சம்பூர்ணமாய் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆகையால் வருஷத்தின் முடிவில் வந்திருக்கிற உங்களை அனைவரும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கடந்து வந்த பாதைகள் உங்களுக்கு கரடு முரடா இருந்திருக்கலாம், அல்லது உங்கள் வாழ்க்கையில பல பிரச்சனைகளை சந்தித்து வந்திருக்கலாம். ஆனாலும் கூட கர்த்தர் உங்களுடைய முடிவை தேவன் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நல் முடிவை தேவன் கொடுக்க விரும்புகிறார். வருஷத்தின் இறுதியில் இருக்கிறோம். நாம் இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில தேவன் செய்த எல்லா நன்மைகளுக்காக நாம் நன்றி செலுத்துவோம். ஐயா, நம்முடைய வாழ்க்கையில நாம் சந்தித்த துன்பங்கள் மூலமாய் நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள் என்ன, சோதனைகள் மூலமாய் பெற்றுக்கொண்ட பாடங்கள் என்ன, நாம் தேவன் நமக்கு எதை வெளிப்படுத்த விரும்புகிறார் என்பதையும் நாம் உணர்ந்து கொள்வோம். இன்னும் நாம் ஆரம்பித்த காரியங்கள் பூர்ணம் அடையாதிருக்கலாம், தாமதமாகி கொண்டிருக்கலாம். வெகு சீக்கிரத்திலே தேவன் அதை நிறைவேற செய்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. நாம் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். 1 பேதுரு புஸ்தகம் 4வது அதிகாரம் 7வது வசனம், எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று, ஆகியால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருங்கள் என்று. எல்லாவற்றுக்கும் முடிவு உண்டு. ஆரம்பம் ஒன்று இருந்தால் முடிவு ஒன்று இருக்கதான் செய்யும். ஆனால் ஆரம்பம் நன்றாய் இருந்திருக்கும், ஆனால் முடிவோ சில பேருக்கு துக்கமாய் இருந்திருக்கும். நாம் நம்முடைய ஆரம்பத்திலே நாம் விழிப்புள்ளவர்களாய் இருந்து நாம் ஜெபித்திருந்தோம் என்றால் நம்முடைய முடிவு ஜெயமாய் இருந்திருக்கலாம், அல்லது நம்முடைய முடிவு ஒரு பெரிய சாதனையாய் இருந்திருக்கலாம். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. வில்லியம் கேரியினுடைய வாழ்க்கையில அநேக உபத்திரங்கள், அநேக பிரச்சனைகள் அவர் சந்தித்தார். ஆனால் முடிவு அவருடைய வாழ்க்கையில அது ஒரு பெரிய சாதனையை செய்து முடித்தார். ஆம், வேதத்தை பங்காளி மொழியிலே அவர் மொழிபெயர்த்து எல்லா ஜனங்களும் வேதத்தை அறிந்து கொள்ளும்படியாக, அதன் மூலமாய் வெளிச்சத்தை காணும்படியாய், ரட்சிக்கும்படியாய் ஒரு பெரிய சாதனையை ஆவியானவர் அதன் மூலமாய் செய்து முடித்தார். ஆம், நாம் வாசிக்கிறோம், அப்ரஹாமுடைய சரித்திரத்தை குறித்து வாசிக்கிறோம். அவர் வாழ்க்கையெல்லாம் அநேக தோல்விகளாக தான் இருந்தது. ஆனாலும் கூட முடிவில அவர் வெற்றி பெற்றார். அவர் அமெரிக்க ஜனாதிபதியாய் வந்து அங்கு அடிமைத்தனத்தை ஒழித்தார் என்றெல்லாம் ஒரு பெரிய சாதனையை நாம் பார்க்கிறோம். அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையில சாதனை படைத்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நம்முடைய ஆரம்பம் நாம் குழந்தைகளைப் போல நாம் தவழ்ந்து அல்லது சுவரை பிடிக்கிறவர்களாக அல்லது சில பேருடைய உதவிகளோடு கூட நாம் எழுந்து நடக்க கற்றுக்கொண்டவர்களாக ஆரம்பித்தவர்களாக இருக்கலாம். ஆனால் முடிவோ நாம் பிறரை இதற்கு உதவி செய்யத்தக்கதாக, பிறரை நாம் கரம் பிடித்து வழி நடத்துகிறவர்களாக இருக்கக்கூடிய ஒரு சாதனை நம் வாழ்க்கையில இருக்க வேண்டும். தேவன் விரும்புகிறது, தேவன் நல்ல முடிவை தேவன் விரும்புகிறவராய் இருக்கிறார்.
நாம் வாசிக்கிறோம் வேதத்திலே கூட உபாகமம் புஸ்தகம் 11வது அதிகாரம் 12வது வசனத்திலே, வருஷத்தினுடைய துவக்கத்தின் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அது மேல் வைக்கப்பட்டிருக்கும். ஒரு காலம், அந்த காலத்தில் வருஷம் என்பது ஒரு காலம், அந்த காலத்தின் ஆரம்பம் முதல் காலத்தின் முடிவு வரைக்கும் தேவனுடைய கண்கள் அது மேல் வைத்திருப்பாராம். ஆம், நாம் கிறிஸ்துவுக்குள் நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆரம்பித்திருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் நாம் பிறந்திருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் நாம் நித்திரை அடையும் வரைக்கும் தேவனுடைய கண்கள் நம் மீது இருக்கும். நம்முடைய காலமெல்லாம், நம்முடைய வருஷம், நம்முடைய ஒவ்வொரு வருஷத்திலும் சரி, அவர் கண்கள் அந்த வருஷத்தின் மீது அல்லது நம்முடைய காலங்கள் மீது, நம் வாழ்க்கையின் மீது அவர் வைத்திருக்கிறவராய் இருக்கிறார். உலகம் முடிய பெறும் சகல நாட்களும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணினவர் அல்லவா? தேவன் நம்மோடு கூட இருக்கிற இம்மானுவேலராய் இருக்கிறார். உலகத்திலே பல உபத்திரங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், பல காரியங்கள், இயற்கை மாற்றம், செயற்கையான ஆபத்துகள், மனிதர்களால் வரும் நாச மோசங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, கர்த்தர் நம் கூடவே இருப்பார். ஹல்லேலூயா. அவரும் நம் கூட இருந்து நமக்கு வழி காட்டுவார், நமக்கு ஆறுதல் கொடுப்பார், நமக்கு ஆலோசனை கொடுப்பார், தடைகளை நீக்கி போடுவார். ஏனென்றால் அவருடைய கண்கள் நம் மீது இருக்கிறது, நம்முடைய வாழ்க்கையின் மீது இருக்கிறது, நம் காலங்கள் மேல் இருக்கிறது. நோவாவுக்கு தேவனுடைய கண்களிலிருந்து கிருபை கிடைத்ததாம். அதே போல கர்த்தருடைய கண்களிலிருந்து நமக்கு கிருபை கிடைக்கும். நம்முடைய கண்கள் அவரை நோக்கி கொண்டே இருக்கட்டும். தாவீது கர்த்தரையே நோக்கி கொண்டிருந்தபடியினாலே அவன் முகம் பிரகாசம் அடைந்தது என்று சொல்லுகிறார். அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையெல்லாம் அதி ஜாக்கிரதை உள்ளவர்களாக எல்லாவற்றுக்கும் முடிவு உண்டு என்பதை நாம் அறிந்து உணர்ந்து நாம் விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழி புஸ்தகம் 23வது அதிகாரம் 18வது வசனத்துல வாசிக்கிறோம். நிச்சயமாய் முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாய் முடிவு, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு. ஆனால் நாம் நம்பிக்கையோடு இருப்போம், நாம் நம்பிக்கையிலே நாம் உறுதியாய் தரித்திருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாய் நம்முடைய நம்பிக்கை வீண் போவது இல்லை. நல்லதையே நினைங்க, நல்ல உன் நினைவுகள் எப்படியோ நீயும் அப்படித்தான் இருப்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் எதிர்பார்த்திருக்கிற முடிவுகளை நமக்கு கொடுக்கும்படியா நம்மேல் வைத்திருக்க அவர் எண்ணங்கள் சமாதானத்துக்கு ஏதுவானவைகளே, தீமைக்கு அல்ல என்று சொல்லுகிறார். ஆம், தேவன் நம் மீது வைத்திருக்கிற எல்லா நினைவுகளும் சமாதானத்துக்கு ஏதுவானதா இருக்கிறது. ஆகையினால நிச்சயமா ஒரு நல்ல முடிவை நீங்கள் எதிர்பாருங்கள். என்னுடைய குடும்பம் ரட்சிக்கப்படும், என் வீடு, என் வீட்டார் ரட்சிக்கப்படுவார்கள், நானும் வீட்டாரும் கர்த்தரை நாங்கள் சேவிப்போம், நாங்கள் சாதனையை படைக்கிறவர்களாய் மாற்றுவோம், அநேக ஆத்மாக்களுக்கு நாங்கள் சுவிசேஷ அறிவிப்போம், இந்த காரியத்தை நாங்கள் செய்து முடிப்போம். என்னை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவினால எல்லாத்தையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நீங்கள் எதிர்பார்த்து நீங்கள் காத்திருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாய் உங்களுடைய உங்களுடைய விசுவாசம், உங்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. அதற்கு முன்பாக ஒரு வசனம் சொல்லுகிறது. 17வது வசனத்தை வாசித்தீங்கன்னா, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு என்று சொல்லப்படுகிறது. ஆம், நாம் கர்த்தரிடத்திலே நாம் நம்பிக்கையா இருக்கலாம். நம்முடைய முடிவு நன்மையா இருக்க வேண்டும் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் கூட அந்த முதல் வசனம் சொல்கிறது, ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்க வேண்டும். பயந்து ஜீவித்து அவரிடத்திலே நம்பிக்கையாய் விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் இருப்போம் என்றால் நம் நம்பிக்கை, நம்முடைய விசுவாசம் ஒருபோதும் வீணாக போவது இல்லை. நீ விசுவாசித்தது எல்லாமே ஆகும். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அப்படியாக நல்லா பாருங்க, நீதிமொழி புஸ்தகம் 24:20 நாம் வாசிக்கிறோம், துன்மார்க்கனுக்கு நல் முடிவு இல்லையாம், துன்மார்க்கருடைய விளக்கு அணைந்து போகுமாம். என் மகனே, நீ கர்த்தருக்கும் ராஜாவுக்கும் பயந்து நட, கலகக்காரரோடு கலவாதே. கொஞ்சம் யோசிச்சு பாரு, துன்மார்க்கமாய் வாழ்கிறவர்களுக்கு நல் முடிவு இல்லையாம், துன்மார்க்கருடைய விளக்கு அணைந்து போகுமாம். விளக்கு அணைந்து போகும் என்றால் அவன் வாழ்க்கை இருளாய் போய்விடும் என்று. அதன் பிறகு தேவன் நம்மை என்ன தெரியுமா எச்சரிக்கிறார்? என் மகனே, நீ கர்த்தருக்கும் ராஜாவுக்கும் பயந்து நட, கலகக்காரரோடு கலவாதே. ஆம், நம்முடைய வாழ்க்கையில அநேக தோல்விகளுக்கு என்ன காரணம் என்று நாம் யோசித்து பார்த்தால், நாம் இந்த உலகத்தின் வேஷம் தரித்து இந்த உலகத்தின் மனிதனோடு கூட அவர்கள் செய்வது போல நாம வாழ்ந்திருந்தபடியினாலே நம்ம வாழ்க்கையில அநேக காரியங்களை நாம் தோல்வி அடைந்திருக்கிறோம். துன்மார்க்கர்களுக்கு நல் முடிவு இல்லை என்று சொல்லப்படுகிறது. சில காரியங்களை நமக்கு நல் முடிவு வரவில்லை என்று சொன்னால் நம்மை ஆராய்ந்து நம்ம பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருந்தது? நம்முடைய வாழ்க்கை இச்சை நிறைந்ததா இருந்ததா? பாவம் நிறைந்ததா இருந்ததா? உலகத்தோடு இருந்ததா? துன்மார்க்கரோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்தோமா? துன்மார்க்கு பிரியமாய் நாம் நடந்தோமா? அல்லது கர்த்தருக்கு பிரியமாய் நடந்தோமா? கர்த்தருக்கு பயந்து நடந்தோமா? உன் முடிவு உனக்கு தீமையா இருக்கும் என்று சொன்னால் நாம் அதை ஆராய்ந்து பார்ப்போம். சில காரியங்கள் முடிவுகள் நமக்கு ஆண்டவருக்கு பிரியமில்லாதபடியினாலே தேவன் அந்த முடிவை மாற்றியிருப்பார். சகலமும் நமக்கு தேவன் நன்மைக்கு ஏதுவாகவே செய்கிறார் என்பதை நம்புவோம். நமக்கு தேவன் நல்ல பெஸ்டை கொடுக்கும்படியாக, நல்ல ஒரு முடிவை உருவாக்கும்படியாக தான் அந்த காரியத்தில் தாமதப்படுத்திருக்கிறார். அல்லது அந்த காரியத்தின் முடிவை ஆண்டவர் இன்னும் ஏற்படுத்தாதபடிக்கு இருக்கிறார். நாம் இன்னும் காத்திருக்கிறோம் அந்த நல் முடிவுக்காக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மேலும் நாம் பார்க்கிறோம் வேதத்துல மார்க் 13வது அதிகாரம் 13வது வசனம் சொல்கிறது, என் நாமத்தின் நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்பவனோ ரட்சிக்கப்படுவான். ஆம், இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் அநேக உபத்திரங்கள் சந்திக்க வேண்டியதா இருக்கு. நீதிமானாய் வாழும் பொழுது நமக்கு உபத்திரங்கள் வரதான் செய்கிறது, துன்பங்கள் வரதான் செய்கிறது.
பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்றால் துன்பங்கள் வரதான் செய்கிறது. நன்மை செய்ய வேண்டும், பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், வாழும்போது நமக்கு தீமைகள் வரதான் செய்கிறது. ஆனாலும் வேதம் சொல்லுது, முடிவு பரியந்தம் நிலைத்திருக்க வேண்டும், கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்க வேண்டும், பரிசுத்தத்தில் நிலைத்திருக்க வேண்டும், உண்மையாய் நிலைத்திருக்க வேண்டும். அப்போது நாம் ரட்சிக்கப்படுவோம். ரட்சிப்பை நாம் காத்துக்கொள்வோம். நம்முடைய ஆரம்பமும் நம்முடைய ரட்சிப்பாக தான் இருக்க வேண்டும், நம் முடிவும் ரட்சிப்பாக தான் இருக்க வேண்டும். நாம் ரட்சிப்பிலே தான் நாம் என்ன செய்யணும், முடிவு அடைய வேண்டும். ஆகினாலே ரட்சிக்கப்பட்டவர்கள் மாத்திரமே பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்பார்கள் என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். ஆகினால் ரட்சிக்கப்பட்டவர்களுக்காகவே இயேசு வருகிறார். அவர் நாமத்தை நாம் விசுவாசிக்கும் போது தேவ கிருபையினாலே நாம் ரட்சிக்கப்படுகிறவர்களாய் இருக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ரோமர் 6வது அதிகாரம் 23வது வசனம் வாசிக்கிறோம். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவினால் உண்டாக நித்திய ஜீவன் என்று வாசிக்கிறோம். ஆம், பாவத்தின் சம்பளம் மரணம், ஆனால் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையினால் வருகிறதோ நித்திய ஜீவன். நம்முடைய வாழ்க்கை தேவனை உறுதியாய் பற்றி கொண்டதா, கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொண்ட வாழ்க்கையா இருக்கட்டும். நம்முடைய முடிவு நித்திய ஜீவனா இருக்க வேண்டும். நம்முடைய முடிவு ஐயா ஆக்கினை தீர்ப்பா இருக்கக்கூடாது. நம்முடைய முடிவு பாதாளமாய் நரகமாய் இருக்கக்கூடாது. நம்முடைய முடிவு பரலோகமாய் இருக்க வேண்டும். நித்திய ஜீவன் தேவனோடு என்றும் இணைந்து அவரோடு கூட அரசாட்சி செய்கிற ஒரு வாழ்க்கையாய் நமக்கு அமைய வேண்டும். அதற்கு தேவை நாம் பாவத்தை விட்டு விலகி வாழ்வோம். ஹல்லேலூயா. பாவத்துக்கு நம்ம விலகி நாம் வாழ்வோம் என்று சொன்னால் தேவன் நமக்கு கிருபை தருவார். நம் கிருபைக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறபடினாலே பாவம் நம்மை மேற்கொள்ள முடியாது. இந்த வருடம் முழுதும் ஆராய்ந்து பாருங்கள், உங்க வாழ்க்கையில நீங்கள் எப்படி ஜீவித்தீர்கள் என்று சொல்லி. ஐயா, முடிவிலே வரும்போது கரைத்திரை உடையவர்களா இருக்கிறோமா, கரைத்திரை அற்றவர்களா இருக்கிறோமா? இன்றைக்கு இயேசுவின் ரத்தம் உங்க சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கக்கூடியதா இருக்கிறது. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, தேவனே என் பாவங்கள் எல்லாவற்றையும் நீங்க கழுவி சுத்திகரிங்க. நான் மனம் திரும்புறேன். இந்த புதிய வருஷத்துக்குள் நான் போக போறேன், புதிய ஆரம்பத்துக்குள்ளாக நான் கடந்து போக போறேன். ஆண்டவரே என்னை பரிசுத்தமாக்கி என்னை கொண்டு போங்க. ஆம், யோசுவா சொல்கிறார் அல்லவா, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு உங்கள் நடுவில் கர்த்தர் அவங்க அற்புதம் செய்வார் என்று சொல்லியிருக்கார் அல்லவா. அதே மாதிரி நாம் பரிசுத்தம் பண்ணிக் கொள்வோம். வருகின்ற வருஷத்துல தேவன் நம்முடைய வாழ்க்கையை அற்புதமாய் மாற்றி கொடுப்பார், மேன்மையாய் மாற்றி கொடுப்பார். நம்மை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். உன்னை அதிசயங்களை காண பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஆம், இந்த வருஷத்துல நிறைய காரியங்கள் நாம் தவறு செய்திருப்போம். ஆனாலும் மனம் வருந்தி ஆண்டவர்கிட்ட மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்பி, ஆண்டவரை என்னை மன்னிங்கப்பா, இந்த வருஷத்துல நான் உனக்கு பிரியமில்லாத காரியங்களை செஞ்சிருக்கேன், என்னிடத்துல குற்றங்கள் உண்டு, பிழைகள் உண்டு, துணிகரமான பாவங்கள் உண்டு, என்னை மன்னித்தருளுங்க ஆண்டவரே, உமக்கு பிரியமாய் ஜீவிக்க விடுங்க, என் ரட்சிப்பை நான் காத்துக்கொள்ள விரும்புகிறேன், என் ரட்சிப்பு என்னிடத்தில் நீ அருளின பரிசுத்த ஆவி தாவீது சொன்னது போல எடுத்துக்கொள்ளாதும் ஆண்டவரே, புதிய வருஷம் புதிய ஆரம்பம் எனக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும். இந்த வருஷத்துல தேவ கிருபையினாலே அநேக நன்மைகளை நீங்கள் அனுபவித்திருப்பீர்கள், அநேக அற்புதங்களை காண்டிருப்பீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஆண்டவரே, நீங்க செய்த ஒவ்வொரு நன்மைக்காக ஒவ்வொரு அற்புதத்துக்காக நான் ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே. உன் வீட்டாருக்காக, உன் குடும்பத்துக்காக, உன் வேலைக்காக, உன் கணவனுக்காக, மனைவிக்காக, எல்லோருக்காக ஆண்டவரிடத்துல ஸ்தோத்திரம் சொல்லுங்க, நன்றி செலுத்துங்கள். ஆம், நன்றி செலுத்த வேண்டிய நேரம் இது. வருஷத்து இறுதியில நாம் திரும்பி பார்த்து நாம் வந்த பாதைகளை எல்லாம் நினைவு கூர்ந்து, என் ஆண்டவனை உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. நான் எம்மாத்திரம் ஆண்டவரே, என்னை இம்மாத்திரமா நீ என்னை சுமந்து வந்ததுக்கு நான் எம்மாத்திரம் ஆண்டவரே, நீர் என்னை ஒரு தகப்பனை போல சுமந்து வந்தீரப்பா, ஒரு தாயை போல என்னை ஆற்றி தேற்றி கொண்டு வந்து சேர்த்தீரே, ஒரு நல்ல நண்பனா நீ கூட வந்தீரே, உங்க சமூகம் எனக்கு முன்பாக சென்றது. இந்த வருஷத்தின் இறுதியில என்னை கொண்டு வந்து சேர்த்தீரே ராஜா. ஆமாண்டவரே, எத்தனையோ ஆபத்துகள், எத்தனையோ நாச மோசங்கள், எத்தனையோ சத்துருடைய தந்திரங்கள் எல்லாவற்றிலும் என்னை விலக்கி மீட்டுக் கொண்டு வந்தீரே, அதற்காக நான் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் என்று சொல்வோம். ஆம், நாம் நம் வாழ்க்கையில நாம் சில தவறுகள் செய்திருக்கலாம், பிழைகள் செய்திருக்கலாம், தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காமல் இருக்கலாம். ஆனால் இன்றைய நாள் நாம் வருஷத்தின் இறுதியில நாம் வந்திருக்கிறோம். நாம் எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்து தேவ பாதத்திலே நம்மை அர்ப்பணித்து ஒரு புதிய வாழ்க்கையை நாம் ஆரம்பிப்போம். ஒரு புதிய பாதையை நாம் தேடுவோம். புது கிருபையை தேவனிடத்துல கேட்போம். புது வல்லமையை கேட்போம். புதிய ஆரம்பத்தை கேட்போம். ஆண்டவரே, எனக்கு புதிய பாதை காட்டுங்க ஆண்டவரே சொல்லுங்க. உங்களுக்கு தேவன் திறந்த வாசலை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. மூடி இருக்கிற அத்தனை வாசலையும் தேவன் உங்களுக்கு வருஷத்தின் இறுதியில என் கதவுகள் எல்லாம் மூடி இருக்கிறதே என்று சொல்லி துக்கப்பட்டு கொண்டிருந்தாய் என்றால் தேவன் உனக்கு புதிய வருஷத்தை புதிய வாசலை திறப்பார். ஆகினால் நீ இழந்தது அனைத்தையும் தேவன் திரும்ப கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். நீ இழந்த சமாதானத்தை அவரால் கொடுக்க முடியும். நீ இழந்த சந்தோஷத்தை அவரால் கொடுக்க முடியும். நீ இழந்த ரட்சிப்பை அவரால் திரும்ப உனக்கு கொடுக்க முடியும். ஆண்டவர் தாமே நீ இழந்ததை ஆண்டவரே ஆண்டவர் திரும்ப கொடுப்பார். இழந்ததை தேடவும் ரட்சிக்கவே இந்த பூமிக்கு வந்தாராம். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில இழந்ததை திரும்பி கொடுப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. இந்த வருஷம் முடிவு உங்களுக்கு நல்லதா இருக்கட்டும். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. வருஷத்தின் ஆரம்பம் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக, தேவ கிருபை நிறைந்த ஆரம்பமாக வெளிச்சத்துக்குள்ளாய் நீங்கள் பிரவேசிப்பீர்கள். வெளிச்சத்திலிருந்து வெளிச்சத்துக்கு வாருங்கள். கர்த்தர் உங்களை ஒளியாய் வைத்திருக்கிறார், உங்களை வெளிச்சமாய் வைத்திருக்கிறார். நீங்கள் பகலின் பிள்ளையாய், ஒளியின் பிள்ளையாய், வெளிச்சத்தின் பிள்ளையாய் இருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீதிமான் பனையை போல செழித்து கேதுருவை போல வளருவான் என்ற வாக்கின்படியாய் நீங்கள் எப்போதும் செழித்து வளர்வீர்கள். புது எண்ணெயினாலே தேவன் அபிஷேகித்து காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை உங்களுக்கு கொடுப்பாராக. இயேசு நாமத்தில் உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமையார் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. தேவ பிள்ளைகளே, பவுல் சொல்லுகிறார் அல்லவா, நாம் வாசிக்கிறோம் 2 தீமோத்தேயு 4வது அதிகாரத்துல 7வது வசனத்துல, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்று நாம் பவுல் கூறுகிறார் அல்லவா. நல்ல போராட்டத்தை நாம் போராடுவோம், நம் ஓட்டத்தை நன்றாக ஓடி முடிப்போம். நீதியின் கிரீடத்தை கர்த்தர் உங்களுக்காக வைக்கிறார். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. காணிக்கை கொடுத்த அனைத்து பிள்ளைகளும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவன் அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்ய ஐக்கியம் சந்தோஷமா இருக்கலாம் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Happy Christmas and New Year to everybody. God bless you all.